வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு. வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வேலொடு நின்றான், கூர்மையான ஆயுதம். இங்கே வேல் அப்படிங்கிறது கூர்மையான ஆயுதத்தை குறிக்கிறது. கூர்மையான ஆயுதத்தோடு நிற்கின்றவன். இடு என் அப்படின்னா கொடு என்பது, இடு என்றது போலும், அப்படி கொடு என்பது போலாகும். எது அப்படியாகும்? கோலோடு நின்றான் இரவு. செங்கோல் ஏந்தி நிற்கின்றவன் மக்களிடமிருந்து பொருள்களை கொடு என வேண்டுவது அப்படின்னு இங்கே எடுத்துக்கணும். இரவு அப்படின்னா இரத்தல், அதாவது வேண்டுதல், இறைஞ்சி நிற்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும் நம்ம. அதாவது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து என்ன விஷயம் சொல்ல வர்றாங்கன்னு, கூர்மையான ஆயுதத்தை கொண்டு நின்று ஒருவரிடம் பொருளை கொடு என்று கேட் கேட்பவன் எப்படிப்பட்டவனோ அதுபோலவே ஒரு செங்கோல் ஆட்சி நடத்துகின்ற ஒரு அரசனானவன் தனது பிரஜைகளை பார்த்து அவர்களிடமிருந்து பொருள்களை கொடு என்று கேட்பதற்கு வந்து அது ஒப்பாக கருதப்படுகிறது அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஆட்சிக்குரிய கோலை ஏந்தி நின்று அரசன் குடிகளிடம் பொருள் கேட்கும் செயலானது ஆயுதத்தை கொண்டு பயணிகளிடம் வழியில் கள்வன் பொருள் கொடு என்று கேட்பதை போன்றது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.